இப்போ நான் கேட்க போற கேள்வி வந்து, பல பேருக்கு அவங்க மனசுல இருக்கிற சந்தேகம், தேவன் அன்பாகவே இருக்கிறாருன்னு வேதாகமத்துல எழுதியிருக்கு, ஓகேங்களா? அப்படி அன்பா இருக்கிற தேவன் பல சமயங்கள்ல ஜனங்களுக்கு பதில் கொடுக்கறது இல்லையே, ஏன்?
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். எத்தனை பேர் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள்? உங்களையும் பார்த்து தான் நான் கேட்கிறேன் அருமையானவர்களே. எத்தனை பேர் தேவன் உண்மையாகவே அன்பாகத்தான் இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்றால் வெகு சில விசுவாசிகள் தான். வாஸ்ட் மெஜாரிட்டி எதை நம்புறாங்க? தேவன் கோபமாகவே இருக்கிறார். இந்த பொய்யை பிசாசானவன் நம்ப வச்சிட்டான். ரைட்? ஒரு சத்தியத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். உங்களுக்கும் தேவனுக்கும் பகையை உண்டாக்கினது என்னது? நியாயப்பிரமாண கட்டளைகள் இல்லையா? ஏன் தேவன் உங்கள் மீது அன்பாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் விளங்கி கொள்ளும்படியாக இதை ஆவியானவர் ஞாபகப்படுத்துகிறார். எதை ஞாபகப்படுத்துகிறார்? எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறுல, எப்பா தேவன் என் மீது கோபமாக இருக்கவே கூடாது, பகையாக இருக்கவே கூடாது. அப்போ அவருடைய அனந்த ஞானம் என்ன செய்தது? நமக்கும் நம் தகப்பனாகிய தேவனுக்கும் பகையை உண்டாக்கி கொண்டிருந்தது நியாயப்பிரமாண கட்டளைகள். எரிச்சல் உள்ள தேவனாய் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். எது? நியாயப்பிரமாணம். அது என்ன செய்துட்டு? தேவனுக்கு நம்மேல் பகையை உண்டாக்கிற்று. அவருடைய அன்பு என்ன செய்ததுங்க? தகர்த்து கொன்று ஒழித்து விட்டார். அதை நீங்க வாசிங்க, ரெண்டு எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறு. ஏன்? அவருடைய அன்புங்க, அவருடைய அன்பு, his love is unconditional. இப்போ கேள்வி என்ன? அன்புள்ள தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க டிலே ஆகுது என்றால் அதுக்கு தான் பதிலை கண்டுபிடிக்கிறோம். நீங்கள் தேவன் மீது சந்தேகப்படுகிறீங்க. ரைட்? உங்களாலே தேவனை விசுவாசிக்க முடியவில்லை. வசனம் என்ன சொல்லுகிறது? விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனுடைய அன்பை நீங்கள் சந்தேகித்து விட்டால் அவன் சக்சஸ் ஆகிடுறான். உங்களாலே தேவனை விசுவாசிக்க முடியல. நான் தான் தேவனை கோபப்படுத்திட்டேனே, நான் தான் நாற்பது நாள் உபவாசம் பண்ணலையே, நான் தான் இந்தந்த தவறெல்லாம் செய்கிறேனே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டது உண்மையாக இருக்கிறதுனாலே அவருடைய அன்பு மாறாது என்பது உண்மையாக இருக்கிறது. எப்பொழுதுமே மாறாது. ஆமா, நிச்சயமே மாறாது, மாறவே மாறாதுங்க. ஐயா, அதற்கு தானே அந்த நல்ல தகப்பன் கதையை சொன்னார். கொஞ்சம் யோசிங்க, எதற்காக இயேசு கிறிஸ்து அந்த ஸ்டோரியை அவ்வளவு அழகாக நரேட் பண்ணார்?
ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைகள். இளைய குமாரன் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ண அப்படிலாம் லிஸ்ட்டை கொடுத்துட்டு அவர் தான் அந்த கதையை சொல்கிறாரு. எப்பா, உன்னுடைய கீழ்ப்படுதலிலே குறைவு இருந்தாலும் என்னுடைய அன்பு மாறாது. நீ என்ன செஞ்சிடாத, என்னுடைய அன்பை சந்தேகித்து பன்றி மேய்க்க போயிடாதேங்கிறார். கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர். அப்போது பிசாசுடைய தந்திரமே அப்பாவுடைய அன்பை சந்தேகிக்க வைத்து உங்களை வந்து பன்றி மேய்க்க அனுப்பணுங்கிறது தான். இன்றைக்கி மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காமல் இருப்பதற்கு இதுதான் காரணம். உங்களால் எல்லா சூழ்நிலையிலும் மாறாத அன்பை நம்ப முடியல. அந்த அன்புக்கு என்ன பேர்? Agape love. What does it mean? It is unconditional. It is unconditional. Condition எல்லாவற்றையும் சிலுவையில் முடிச்சுட்டு தான் சொன்னார், முடிந்தது என்று சொன்னார். எனவே இன்றைக்கு மனம் திரும்புங்க. எந்த சூழ்நிலையிலும் அவருடைய அன்பை நீங்கள் சந்தேகிக்காதீர்கள். அப்பொழுது தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் விசுவாசிப்பீர்கள். அப்பொழுது உங்கள் ஜெபத்திற்கு நீங்கள் பதிலை பெற்றுக்கொள்ளுவீர்கள்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் எங்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.